கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாய தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் அவங்க ஒரு படையெடுத்து வந்து அவனுடைய நாட்டு மக்களையும் அழிக்க வருகிறார்கள். ஆனாலும் பாருங்க, அவன் கர்த்தருக்கு சமூகத்துல போய் முறையிடுகிறான். அப்பா, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மத்தியில எங்களுக்கு நியாயம் தீர்க்க மாட்டீரோ? அவங்களோடு போராட எங்களுக்கு பலன் இல்லை. நாங்க என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவும் இல்லை. எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று அந்த யோசபாத் ராஜா சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களும் சத்துருகளுக்கு முன்பாக என்னால போராட பலன் இல்லை, நான் எவ்வளவு தூரம் தான் போராட, எனக்கு விரோதமாக எழும்புறாங்க, அவங்களுக்கு ஆண்டவரே நீங்க நியாயம் செய்ய மாட்டீரா? நாங்க உண்மையே தான் நம்பி இருக்கிறோம், எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய பலவீனம் பலன் என்னன்னு அவருக்கு தெரியும். நீங்க எவ்வளவு தூரம் ஓட முடியும் என்றும் அவருக்கு தெரியும். அந்த மனிதர்களோடும் சத்துருக்களோடும் உங்களால போராட முடியாம ஒரு தனிமரமாக நின்று கண்ணீரோடு நீங்க இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எப்படி அந்த யோசபாத்துக்கு விரோதமாக எழும்புவர்கள் ஒருவர் ஒருவர் வெட்டுண்டு விழுந்தார்களோ, அதே போல உங்களுக்கு விரோதமாக சத்ருவின் போராட்டமாக இருந்தாலும், இல்ல மனிதர்களின் சூழ்ச்சிகளின் விரோதமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளேயே ஒரு போராடி விழுகிற நாள் நிச்சயம் வரும். கலங்காதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பிரச்சனை, இந்த போராட்டம் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறது, நிச்சயம் ஒரு முடிவுக்கு கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.